அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்தவ மக்கள் அனைவருக்கும் என் மனம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். ஆக இன்றைக்கி ஒரு உடச்சி ஊத்தின முட்டைக்கறி பால் கறி செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் சீரகம், பட்டை, 2 லவங்கம் போட்டிருக்கேன், பெரிய வெங்காயம் 2, 1 இன்ச்சு இஞ்சி, 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் 1.5 ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா ரொம்ப முக்கியமாக சேர்த்துக்கலாம். ஒரு 8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். 8 10 உங்கள் இஷ்டம், நிறைய சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். இதுலேயே 1.5 ஸ்பூன் மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா அடி பிடிக்காத அளவு அடுப்பு நிதானமாக வச்சு வறுத்து விட்டுக்கலாம். நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ அடுத்து ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணியாக சேர்த்து அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, கொதிச்சுட்டு வரும்போது அது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். நல்லா கொஞ்சம் கிளறி கொடுத்துடலாம். கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் கட்டியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கொதி வந்ததும் முட்டைங்களை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் 5 முட்டை சேர்த்துருக்கேன். இதை அப்படியே ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அப்புறமா நம்ம மெதுவாக அதை திருப்பி போட்டுக்கலாம். அப்போ முழுசு முழுசாக திருப்ப வரும் நமக்கு. இப்போ திருப்புறேன் பாருங்கள், உடையாமல் வரும். இந்த மாதிரி நம்ம திருப்பி அதை போட்டுக்கலாம். அது கொஞ்சம் டைம் கொடுத்தா தான் உடையாமல் வரும். நம்ம உடனே போட்டோம்னா அது உடஞ்சி குழு குழாயிடும். இப்போ இதில் நல்லா சுண்ட ஏடோட ஒரு பால், ஒரு கிளாஸ் பால் நல்லா சுண்ட காய்ச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு, பரோட்டா, சப்பாத்தி, வெறும் சாதம், தேங்காய் சாதம் எல்லாத்துக்குமே இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்போது மறுபடியும் இந்த முட்டைகளை திருப்பி போட்டுக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் ரொம்பவே அடுப்பை ரொம்ப ஸ்லிம்மில் வச்சு அப்படியே தம்முக்கு விட்ட மாதிரி விட்டுடலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம கொஞ்சமாக கசூரி மெத்தி தூவி இறக்கிடலாம். அருமையான பால் முட்டைக்கறி ரெடி.